அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா அம்மையார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆளுங்கிரகங்களை சரி செய்யும் போது பிறந்த ஜாதகத்தின் லக்ன நிலையில் உப உப நட்சத்திரம் மட்டுமே மாற்றினால் போதுமா, அல்லது உப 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 நட்சத்திரத்தை சில நேரங்களில் சரி செய்ய முடியாத நிலையில் பலன்கள் மாறுமா ஐயா? சில நேரங்களில் உப உப நட்சத்திரம் மாற்றும் வித்தியாசத்தில் கூட பாவ தொடர்புகள் மாறி வித்தியாசத்தை காட்டுவதால் நாம் அதை சரி செய்யாமல் விடுவது சரியா, விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது நம்ம ஆளுங்கிரகத்தில் பிறந்த நேரத்தில் லக்னத்துடைய உப உப நட்சத்திரத்தை மட்டும் நாம மாற்றினா போதுமானது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, பெரிய சப்ளாடு சுக்கிரனுடைய சப்ளாடுல சுக்கிரனுடைய சப்ளாடுங்கிறது கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 40 செகண்டுக்கு மேலே, கிட்டத்தட்ட 1.5 நிமிஷத்துக்கு மேலே கூட இருக்கும் அது. ஏன்னா அது பெரிய பிளானட்டுங்கிறதால. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த மிடில் பகுதியில், அதாவது அந்த அந்த கிட்டத்தட்ட 90 மினிட்ஸ் 90 செகண்ட் 100 செகண்ட் இருக்கு இல்லையா, அதில் 50வது செகண்டில் கொண்டாந்து வைக்கலாம். அந்த ஆரம்பத்தையும் முடிவையும் கணக்கு பண்ணி 50வது செகண்டில் கொண்டாந்து வைக்கலாம். அல்லது பிறந்த நேரம் எதுவோ அதற்கு தகுந்த மாதிரி பிறந்த நேரத்துக்கு நெருக்கி வர மாதிரி, உதாரணத்துக்கு 9:40ன்னு கொடுக்குறாரு ஒருத்தர் டைமு, லக்னத்துடைய சப்ளாடு வந்து கேது அப்படின்னு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுக்கிரனாக மாத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ சுக்கிரனாக மாற்றும் போது நீங்கள் என்னன்னா கொஞ்சம் கொடுத்த நேரத்தை 9:40க்கு கொஞ்சம் பக்கத்தில் 9:40 20ன்னு போட்டுக்கலாம், ஓகேங்களா? இப்போ லக்னத்துடைய சப்ளாடு வந்து உங்களுக்கு சூரியனா வருது. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது சூரியன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஜாதகத்தை கொஞ்சம் ரிவர்ஸில் போயிட்டு மிடிலாக வச்சுக்கலாம். அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங், அதாவது கொடுத்த நேரத்துக்கு கொஞ்சம் நெருங்கி வர மாதிரி அதை வச்சுக்கலாம் ஒன்று. அல்லது அந்த சப்சப்ளாடு ஆரம்ப பகுதியும் முடிவு பகுதிக்கும் நடுவில் கொண்டு போயிட்டு நம்ம அந்த வச்சா போதும். அந்த சப்சப்ளாடு அந்த எப்போ ஆரம்பிக்குதோ அந்த நேரத்துக்கும் முடிகிற நேரத்துக்கும் இடையில நாமே ஒரு தோராயமாக ஒரு கணக்கு போட்டு அது மிடில் வச்சுட்டாலும் கூட பெரிய அளவுக்கு எரர் வராது. அதாவது லக்னத்துடைய ட்ரிபிள் எஸ்ல போயிட்டு நம்ம ரூலிங் பிளான்ட்டை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரிபிள் எஸ் என்பது மிக வேகமாக நகர்வதால, இன்னும் சொல்ல போனால் டபுள் எஸ்ஸே பார்க்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு சிலருடைய கருத்து. ஒரு சில பெரிய ஜோதிட மேதைகளுடைய கருத்து என்னன்னா, நம்ம பாவ முனைகளில் பாவத்துடைய சப்ளாடோட நிறுத்திடணும், பாவத்துடைய சப்ளாடுக்கு போகவே கூடாது அப்படிங்க சொல்ற நிலையில நாம போய் ட்ரிபிள் எஸ் ஆராய்ச்சி பண்ணால் அது சரி இருக்காது. ஏன் டபுள் எஸ் நம்ம எடுக்கணும்னா, சப்ளாடு ஏன் எடுக்கணும்னா, மெதுவாக செல்லக்கூடிய அதாவது தசை காலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பிளானட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே சப்லாடு இருக்கு. தசை காலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு லக்ன சப்லாடாவோ மற்ற பாவ முனைகளுக்கு சப்லாடாவோ வரும்போது அதிலிருந்து வரக்கூடிய சப்லாடுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்குதால ஒரு நிமிடம் என்பது அது சாதாரண விஷயம் இல்லை. அது 60 நொடிகளை கொண்டதால நாம் அது வந்து அந்த சப்லாடுங்கிறது நம்ம விட்டுறக்கூடாது. அது வந்து நம்ம கருத்தில் கொள்ளதான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நிறைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது பாவ முனைகளுடைய உப நட்சத்திரம் என்பது நிச்சயமாக அது வந்து ஒரு பங்கை தருகிறது. ரெண்டாவது, கொடுப்பனையை நிர்ணயம் செய்யும் போது கூட பாவத்துடைய சப்லாடுக்கு அதில் பாதி அளவுக்கு பலனை பாவத்துடைய உப நட்சத்திரம் தருவதை நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு அந்த பாவத்துடைய ஒரு ஏழாவது பாவ முனை அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நேரத்தில் மனைவியோட அந்த தசா புத்திகள் வரக்கூடிய மனைவியுடைய தசா புத்திகள் வந்து அந்த ஏழாவது பாவத்துடைய சப்லாடு யாரோ அதனுடைய பிளானட்டுடைய தசா புத்திகள் வர மாதிரிலாம் நிறைய மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், பாவத்துடைய உப உப நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ட்ரிபிள் எஸ் போய் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ரொம்ப நீர்த்து போயிடுது. அதாவது ஒரு பென்சிலை நம்ம கூரா சீவினா நல்லா தான் இருக்கும். சாதாரணமாக சீவுறது சப்லாடுன்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக நாம் வந்து ஒரு பிளேடால் சீவுனா அது சப்லாடுன்னு வச்சுக்கோங்க. ஷார்ப்னரில் சீவும் போது அது சப்லாடுன்னு வச்சுக்கோங்க. ஷார்ப்னரில் சீவிட்ட பிறகு இன்னும் கூர் வேணும்ட்டு நம்ம பிளேடால் அந்த கூராக்கணுமா, அது உடஞ்சிரும். அதே மாதிரி தான் என்னென்னா ஓரளவுக்கு நம்ம கரெக்ஷன் சப்லாடு வரைக்கும் கரெக்ஷன் பண்ணதே போதுமானது. ட்ரிபிள் எஸ்ன்னு போகும்போது அதில் வந்து நிறைய ரொம்ப ஷார்ப் டைமாக இருக்குல்ல, அது உடனடியாக மாறிடுங்கிறதால அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.